குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
எலியை கொல்ல பயன்படுத்திய மருந்தின் நெடி தாங்க முடியாமல் சென்னையில் இரண்டு குழந்தைகள் இறந்த சம்பவம் தமிழகத்தை அதிர வைத்துள்ளது. சென்னை குன்றத்தூரைச் சேர்ந்த கிரிதரன் வீட்டில் எலி தொல்லை அதிகமாக இருந்தது. அதை கட்டுப்படுத்த பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனத்திடம் உதவி கோரினார். கிரிதரன் வீட்டிற்கு வந்த நிறுவன ஊழியர்கள் எலியை கொல்வதற்கு மருந்து வைத்துவிட்டு சென்றனர். மருந்தில் இருந்து வெளியான நெடி தாங்க முடியாமல் கிரிதரன் குடும்பம் மூச்சு திணறி உயிருக்கு போராடியது. அக்கம்பக்கத்தினர் உதவியுடன் கிரிதரன் குடும்பத்தினர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ஆனால் கிரிதரன் குழந்தைகள் விஷாலினி, சாய் சுதர்சன் பரிதாபமாக இறந்தனர். கிரிதரனும் அவரது மனைவி பவித்ராவும் சிகிச்சையில் உள்ளனர். எலிமருந்து வைத்த நிறுவனம் மீதும் அதன் நிர்வாகிகள் மீதும் அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. பூச்சி மற்றும் எலிகளை கொல்ல பயன்படுத்தும் மருந்திலிருந்து வரும் நெடியால் இவ்வளவு பெரிய ஆபத்து நேர்ந்திருப்பது மக்களை பீதியில் ஆழ்த்தியிருக்கிறது. உண்மையில் கிரிதரன் குழந்தைகளுக்கு என்ன நடந்தது? இப்படி மருந்துகளை பயன்படுத்துவதால் ஏற்படும் பிரச்சனை என்ன? எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது பற்றி சென்னை எஸ்ஆர்எம் குளோபல் மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவு நிபுணர் சந்திரசேகரன் விளக்கினார்.
இப்போ இந்த சமீபத்தில் பார்த்துருப்போம், இந்த குழந்தைங்க இறந்தது, எலி மருந்து, இதை பற்றிலாம். இந்த எலி மருந்து, பூச்சி மருந்து, ரோடன்டிசைட், பெஸ்டிசைடுன்னு சொல்லுவாங்க. இது பல்வேறு விதத்தில் கிடைக்குது. பவுடராக இருக்கும், கேக் ஃபார்மாக இருக்கும், பேஸ்ட் மாதிரி இருக்கும், ரேட்டால்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மருந்து ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி இருக்கும், பேஸ்ட் மாதிரி தடவுறதெல்லாம் இருக்கும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு வகையான மருந்துகளால் இருக்கும். இதை வந்து ஜிங்க் ஃபாஸ்பேட், அலுமினியம் ஃபாஸ்பேட் இதெல்லாம் பண்ணுவாங்க. அலுமினியம் ஃபாஸ்பேட் மிக மிக கொடுமையானது, பெருச்சாளிகளுக்காக வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் த்ரீ பர்சன்ட் எல்லோ ஃபாஸ்பரஸ் அப்படிங்கிறது வந்து ரேட்டால்னு சொல்லி விற்பாங்க, பேஸ்ட் மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும். அப்புறம் ரேட்டால் இந்த கேக் ஃபார்மேட்லேயே இருக்கும். அதை வந்து இந்த விட்டமின் கேவுக்கு ஆன்டிடோட் மாதிரி வச்சு அது இருக்கும். இது ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு வகையான கெடுதல், கெட்ட பலன்கள் கிடைக்கும். இதில் முக்கியமான ஒன்று பார்த்துட்டு இப்போ இந்த குழந்தை இறந்தது பார்க்கும்பொழுது என்னென்னா, வயிற்றுப்போக்கு, வாந்தி, அப்புறம் மூச்செடுத்த திணறல், அப்படி இப்படிங்கிற பொழுது இது ஆர்கனோ ஃபாஸ்பரஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுதான் அந்த நெடியிலேயே நமக்கு அந்த சுவாசத்துலேயே அதை வந்துட்டு பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் குடிக்க தேவையில்லை, ஒரு பூட்டி அறைக்குள்ளார அந்த மருந்து இருந்தால் அதை சுவாசித்து சுவாசிச்சே நமக்கு அந்த பாய்சன் அதிகமாகிறதுக்கு, உயிரிழப்பை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறு குழந்தைகள் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டுருவாங்க. எப்பயுமே இந்த பூச்சி மருந்து அடிக்கிறது ஜன்னலுக்கு இதெல்லாம் திறந்து வைக்கணும், வீட்டுக்குள்ளார வைக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியில தான் வைக்கலாம். இந்த மாதிரி நெடி வரதெல்லாம் வைக்கக்கூடாது. ஸோ இது பெரும்பாலும் ஆர்கனோ ஃபாஸ்பரஸ் அந்த மாதிரி வரலாம், வயிற்றுப்போக்கு, வாந்தி, மூச்சு திணறல், இறப்பு. ஆனால் இதை சரியான நேரத்தில் கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணால் பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம்.
அடுத்தது ரேட்டாலுங்கிற பேஸ்ட். எனக்கு தெரியும் நிறைய குழந்தைங்க வந்து இந்த பல்லு விளக்குற பேஸ்ட்னு வச்சு பேஸ்ட் பண்ணியே கூட இறந்துருக்குறாங்க. இதுக்கும் வைத்தியம் இருக்குது. உடனடியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சோம்னா அதுக்கு என்ன சிஸ்டின்ங்கிற மருந்து வந்து நரம்பு வழியாக கொடுத்து காப்பாற்ற முடியும் அந்த ரேட்டாலுங்கிற பேஸ்ட்டுக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம ரத்தத்தை சுத்தம் பண்ணி பிளாஸ்மா ஃபெரிசிஸ், ரத்தத்தை பிளாஸ்மா ஃபெரிசிஸ்ன்னு சொல்கிறது, ரத்தத்தை சுத்தம் பண்ணி பார்க்க முடியும். இதில் வந்து அலுமினியம் பாஸ்பேட் தான் மிக மிக கொடுமையானது. அது வந்து தண்ணியோட சேரும் பொழுது ஃபாஸ்பின் அப்படிங்கிற ஒரு கேஸை வெளியேற்றும். அதனால தான் அந்த பெருச்சாளியெல்லாம் இறந்து போகிறது உண்டு. சப்போஸ் நம்ம அந்த மாத்திரைகள் அவங்க சொன்னாங்க வீட்டில் மாத்திரைலாம் வச்சாங்கன்னா அந்த மாத்திரை இருந்து அதில் தண்ணி பட்டிருந்து அதில் அந்த ஃபாஸ்பின் கேஸ் ரிலீஸ் ஆகி அந்த க்ளோஸ்ட் அறையில் அந்த கேஸை சுவாசிக்கிறதுனாலேயே ஆபத்து ஏற்படலாம். இது மிக கொடுமை, இருதயம் உள்ளிட்ட எல்லாத்தையும் பாதிக்கப்பட்டு இறப்பை ஏற்படுத்தும். ஸோ அது இன்னும் இது இது மாதிரி ஜிங்க் பாஸ்பேட் அப்படிலாம் கூட இருக்குது. இதில் வலிப்புகள்லாம் வரலாம். இன்னும் நிறைய மருந்துகள் ஹெவி மெட்டல்ஸ்லாம் மிக்ஸ் பண்ண மருந்துகள் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரியான சிகிச்சைகளை நம்ம கொடுக்க வேண்டி வரும். உடனடியாக மருத்துவமனைக்கு போகணும். இப்போ வீட்டில் நம்ம என்ன பண்ணலாம், அவங்க சுயநினைவோடு இருந்தாங்கன்னா சார்கோல் அப்படின்னு இப்போ எல்லா கடையிலலாம் கிடைக்குது, பெண்கள் அழகு நிறுத்தம்லாம் கூட கிடைக்குது. சார்கோலை வந்து நம்ம கரைச்சி குடிக்க வச்சு நம்ம கூட்டிகிட்டு போகலாம். பட் ஆனால் சுயநினைவு இருந்தால் மட்டும்தான். இது மாதிரி நெடியெல்லாம் இருந்துச்சுன்னா விண்டோவை திறந்து விட்டு காற்று போக்க வைக்கணும். முதல்ல அந்த ரூம்லேருந்து வெளியில் அவங்கள கொண்டு வந்துடணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் பெரும்பாலான விஷ விஷ மருந்துகளுக்கு வைத்தியம் இருக்குது. சரியான நேரத்தில் சரியான மருத்துவமனைக்கு போகணும். இப்போ வாய் வழியாக டியூப் போட்டு வயிற்றை கழுவுறது மட்டும் இல்லாமல் அதில் சார்கோலுங்கிற மருந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் கலந்த மருந்து எடுக்கிறதுக்கு சார்கோல் ஹீமோ பர்ஃபியூஷன், பிளாஸ்மா ஃபெரிசிஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த சிகிச்சைகள்லாம் வந்தனால இதெல்லாம் அட்வான்ஸ் இருக்குது, அதெல்லாம் பண்ண முடியும். மூச்சோட சிரமம் வந்தால் செயற்கையாக சுவாசம் கொடுத்து காப்பாற்ற முடியும். ஸோ இப்போ நிறைய மருத்துவ உலகில் நிறைய அட்வான்சஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம போகும் பொழுது சரியான மருத்துவமனைக்கு, பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனை சரியான மருத்துவமனைக்கு சரியான நேரத்தில் போனால் நம்ம காப்பாற்ற முடியும். வீட்டில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்னா, இந்த மாதிரி மருந்து பொருள், இந்த மாதிரி விஷ மருந்துகளாக இருந்தால் குழந்தைங்களோட ரீச்சில் வைக்கக்கூடாது. ரெண்டாவது, அது நெடி வர மாதிரி இருந்தால் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போயிடணும். குளோஸ் ஒரு பூட்டி அறைக்குள்ளார நம்ம மருந்தையும் வச்சு நம்மளும் தூங்கக்கூடாது. பூச்சி மட்டும் நம்மளே சேர்ந்து கொண்டுடும். அப்படி வந்துச்சுன்னா முதல்ல இந்த அறிகுறிகளை தன் முதல்ல நம்ம பண்ணுறது சார்கோல், அந்த கரித்தூள், அதை வந்துட்டு கலக்கி தண்ணியில் குடிச்சிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு. ஆனால் அப்படி கொடுக்கும் பொழுது சுயநினைவோடு இருந்தால் மட்டும் தான் கொடுக்கணும், இல்லைன்னா புறையேறி உயிருக்கு ஆபத்து ஏற்படும். மருத்துவமனை சரியான மருத்துவமனைக்கு போகணும். அங்கே தான் அவங்க சுவாச கருவிகளாகட்டும், ரத்தத்தை சுத்தம் பண்ணுற கருவிகளாகட்டும் அதெல்லாம் வச்சுருப்பாங்க, அவங்களால காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி மருந்துகளில் சரியான நேரத்தில் நம்ம கண்டுபிடிச்சி சரியான மருத்துவமனைக்கு போகும்பொழுது நூற்றில் தொண்ணூறு பேர்சன்ட்டை காப்பாற்ற முடியும். ஆனால் இந்த ரேட்டாங்கிற மருந்துல கூட கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அதையும் நம்ம காப்பாற்ற முடியும். ரத்த சுத்திகரிப்பு மூலியமாகவும் என்எஸ்எஸ் சிஸ்டம் மருந்து மூலியமாக காப்பாற்ற முடியும். அந்த அலுமினியம் பாஸ்பேட்டுங்கிற ஒரு மாத்திரமாக இருக்கும், அது மட்டும் மிக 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 ஆபத்து. அதுக்கெல்லாம் எக்மோ அது மாதிரிலாம் மிஷின்ஸ் இருக்குது. அந்த எக்மோலாம் வச்சு காப்பாற்றி நிறைய பேரை காப்பாற்றிருக்காங்க. அதுக்கு சரியான மருத்துவமனை நம்ம அணுகணும். ஆக மொத்தம் பூட்டி அறைக்குள்ளார மருந்து நெடி இருந்தால் அங்கே போகாதீங்க, கதவை திறந்து விடுங்க. எந்த பூச்சி மருந்துகளையும் குழந்தைங்க கை பக்கத்தில் இருக்கிற மாதிரி வைக்காதீங்க. முதல்ல பூச்சி மருந்துனா பூச்சி மருந்து லேபிள் பண்ணுங்கள். உதாரணமாக நான் சொன்னேன்னா டூத் பேஸ்ட் நினச்சி விளக்கி இறந்தவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அதனால் அது வந்து மருந்து விஷ மருந்துன்னு லேபிள் பண்ணி வைங்க.